உருளைக்கிழங்கு வறுவல் இது மாதிரி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யலாமா? இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டு இந்த மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பத்து சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அதையும் இதே மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஹாஃப் கேஜி உருளைக்கிழங்கை தோலோட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இந்த பத்து பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், அதாவது மாங்காய் பவுடர், இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் தட்டி வச்ச ஜீரகமும் சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்ல கையில் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கை இந்த ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல பொன்னிறமாக கிறிஸ்பியாக வெந்து வந்துடும். இதை வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதத்தோட சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்ச்சூர் பவுடர் எப்படி வீட்லேயே நம்ம செய்யலாங்கிற வீடியோவோட லிங்க் கீழே இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.